காவல் இல்லை.
விலங்கினை கீழ் திசை உன் காவலாகவே
ஊர் காவல் சுவாமி இல்லை.
வாழாத வளவந்தான் அஞ்சனை புத்திரா
வடதிசை காவல் இல்லை.
வாழ வடிவேலனை வைரவ நாயகனே
தென் திசை காவல் இல்லை.
அஷ்ட திசை எட்டுமை கட்டு கட்டி
என்னை வளர்த்து ஆளாக்கி என் அம்மை பத்ரகாளி அம்மே.
தானை தந்தோம் தனனை தந்தோம் தந்தனை தோம் தனனை தந்தோம்
தானே தந்தோ தனனை தந்தோ
தனனை தந்தோம் தனனை தந்தோம்
தானே தந்தோ தந்தனை தனனை தந்தோ.
தானை தந்தோம் தனனை தந்தோம் ஓடே தந்தனை தோம் தனனை மலையரசன் திருமகன் ஓர் பார்வதியே துணைவாரும் நாராயண தங்கைய நல்ல முத்து மாரிய முப்புறத்தில் கோட்டை போன் துணைவாரும் மேலகுளத்து ஐயனோ கை கொண்ட ஐயன்வா காவு நல்ல கருப்பானோ ஒரு அங்கழக வைரவ எங்களுக்கு அருள்புரி சிவலப்பெரி நகராதி ஐயா சிறப்போடானே வீச்சிரு சிவலப்பெரி சுடலையை இந்த சிறுமிக்கு தான் அருள்புரி ஆறுமுக மங்கள ஐகோட்டு சாட்சி ஐகோட்டு மகளா அனைவருக்கும் அருள்புரி சாமி தோப்பு நகரதி சாண்டல்களை காப்பத எங்கள் ஐயா வடிகோன் எங்களுக்கு அருள்புரி ஏறல் என்ற நகரதி ஆத்தங்கரையில் குடியிரு சேர்வனாக அமர்ந்தேரு அண்ணாசால சாமியா அனைவருக்கும் அருள்புரி திருச்செந்தூர் நகரதி கடற்கரையில் வீச்சிரு கோபுரத்தில் குடியிரு எங்கள் ஐயா வடிவே வள்ளியின் மணவாள் வள்ளியின் மணவாள் நீயும் வந்து நீயும்
ஏ வள்ளியனே மணவாளா, ஏ வள்ளியனே மணவாளா, எப்ப வந்து நீ யார் போரி
ஏ கிருஷ்ணாவேரி நகரதி உருட்டுத்தான் தென்பூர ஐயா அமர்ந்திருக்கும் எங்களை
எங்களையா
எங்கள் ஐயா சுடலைமான் ஐயனோடு கதைகள் போடு, ஐயனோடு கதைகள்
கதைகள் பாட பாட
ஐயா வந்து நீயோ
அருள்புரிவா
ஐயனோடு
கதைகள் பாட.
அம்மா ஐயனோடு கைகள் பாடு எப்பா வந்து நீ யார்.
அருள்புரிவா. வரங்கள் வாங்கி
ஆமா
ஆமா
செய் சிவனாரை தனை விரட்ட தையல் வடிவமாக வேஷம் கொண்ட சத்தியம் வரம் அளித்த என் சாஸ்தாவின் கதைகள் பாடல்.
ஆமாமா கொண்டு சரதமா வாழலோதே.
ஆதி சூழ்ந்த உலகில் தேவுக்களும் அசுரர்களும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமாமா வாழ்ந்து வருகிறார். சரி.
தேவுக்களும் அசுரர்களும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா.
தேவுக்களும் அசுரர்களும் தேவாமிர்தம் சாப்பிட வேண்டும் என்று நினைத்து பார்க்கடல் வாசன் பரந்தாமனை தேடி வருகிறார்கள்.
நினைத்து கொண்டு சரி.
பார்க்கடல் வாசனை பார்த்தவுடனே பரந்தாமன வரத்தை கொடுக்கின்றார்.
ஆமா. சரிதான்.
நிறைய வரத்தை கொடுக்கின்றார், எடுத்து கொடுக்கின்றார்.
ஓ, தேவமரத்தை எடுத்துக் கொடுக்கிறார். சரி.
ஆமா, தேவாமிர்தத்தை எடுத்து சாப்பிடுகிறார்.
ஆமா. ஒற்றுமையில் என்று அரக்கர் குலத்தை சங்காரம் செய்துவிட்டு மீண்டும் அவருக்கு பிரம்மகன்னியால் ஒற்றையில தவறி போய்விடுகிறார்.
ஆமா, சரி. ஆமா, சரி.
அவருக்கு ஒரு பாலகன் பிறக்கின்றான். அவன் 12 வருடம் தவம் இருந்து 12 வாரம் கழித்து ஈஸ்வரன் வரத்தை வாங்கினான்.
இருந்து அம்மா வாங்கினான்.
அவனை எதிர்த்தான்.
அவனை எடுத்தான்.
பின்னர் எம்பெருமாள் பெண் வேடம் எடுத்து வந்து அவனை சங்காரம் செய்துவிட்டு மீண்டும் பெண் வேடம் எடுத்து வர சிவபெருமானும் எம்பெருமானும் கட்டி பிடிக்கின்ற போது இந்திரன் கீழே விழுந்தால் அரசுமை கட்டுப்பட்டு நினைத்துக் கொண்டு கையில இந்த கண்ணன் கம்மாயிட்டு திறந்து பார்க்கும் போது சி என்றது சுரங்கம் வந்து பிறந்தது.
சரி, அவனை சங்காரம் செய்துவிட்டு ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா, ஆ என்று சொன்னார்.
ஐயோ என்று துறக்கும் போது அங்க யார் வந்து பிறக்கிறான் என்றால் எப்ப ஐயனோடு ஐயனோ வந்தோ பிறந்தார்,
ஆமா, யார் ஐயா? ஏ ஐயனோட ஐயனார் வந்து பிறந்தார்.
ஏ ஐயனோ வந்தோ பிறந்தார்,
ஐயனார் வந்து பிறந்தார்.
ஏ ஐயனோ வந்தோ பிறந்தார்.
வந்து பிறந்தார்.
இதற்கு அண்ணாவியாக சொருபத்து ஐயனார் வந்து பிறந்தாரா.
ஆமா, பிறந்தாரே.